நாங்கள் எங்களை அர்ப்பணித்து போராடினபடியால் தான் இன்றைக்கு இந்த வெற்றி வந்ததை தவிர அவன் விட்டு கொடுத்தல்ல. அவன் விட்டு கொடுக்க மாட்டான். ஏனென்றால் அதுகின்ற ருசிகளையும் அதுகின்ற வசதிகளையும் அனுபவித்தவன். அந்தந்த உத்தியோகமா, பள்ளிக்கூடமா, செல்வாக்கா, காணியா, வீடா, விதானியா எல்லாம் அவன் கையில. அவன் எங்களை ஆண்டு கொண்டிருந்தவன். அவன் வெறும் சாதி அல்ல, சாதியின் பேரால் எங்களை நசுக்கி கொண்டு ஆண்டு கொண்டிருந்தவன். அவன் விட்டு கொடுப்பானா? இப்ப சொல்றான் என்னண்டா, இங்க முரண்பாட வேண்டோம்னா அதெல்லாம் அழிஞ்சு போச்சு. நாங்க சாட்சியம் சொல்லுவோம். இங்க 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 கரவெட்டியில, ஊராத்துறையில, கோப்பாயில, உரும்பிராயில, எந்த நல்லூர்ல நாங்கள் காரணம் காரணமா வீடு காணி பூமி வேண்ட விட மாட்டான். ஒரு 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 புள்ளியை கொண்ட பள்ளிக்கூடத்துல சேர்க்கிறேன்னா அங்க இருக்கிற சட்டம்பி வெட்டுவான், அங்க இருக்கிற விதான பேரு அதன்னுவான். அவன் அப்படி அப்படியே எல்லாம் சிலந்தி மாதிரி எல்லா பகுதியிலையும் வச்சுக்கொண்டு எங்களை எங்கட கட்டி திறந்தாலும் நாங்க வந்த நாங்களே தவிர இவன் எங்களுக்கு எந்த காலத்திலையும் அரசனையா இருக்குமா? ஏனண்டா எங்களை அடிமை குடுமையா வச்சிருக்கிறதுல அவனுக்கு ஒரு பெருமை, எங்களை சிநேகிதனா சமமா நடத்துறதுல அவனுக்கு இல்லை. அவன் என்னண்டா நூறு இருநூறு முந்நூறு வருஷங்களுக்கு தந்த உன்ன மூதாதையர் இருந்த திமிர்லான் இருக்கிறானே தவிர கனடாவில் செய்து சாதி திமிர் இருக்கு, முந்தி எங்களுக்குள்ளான் இருந்தது. ஆஸ்திரேலியாவில் சாதி திமிர் இருக்கு. கோ அங்க கட்டுற கோயிலுக்குள்ள ஆக்களுக்கு ஒரு கோயில், இந்த சாதிக்கு இந்த சாதிக்கு இந்த சாதிக்கு இந்த சாதி. என்ன முந்தி யாழ்ப்பாணத்தில் இருந்த சாதி மறைஞ்சு போச்சு என்று சொன்னா எப்படி கனடாவில் வரும்?